இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஓப்பன் பண்ணக்கூடிய கடை. அதாவது Hi friends, welcome to Anusmi Vlogs. நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதாவது வந்து இல்லத்தரசிகள் என்ற ஒரு தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் இது பார்க்க போகிறோம். அதாவது சமையல் பிரியர்களுக்கு அந்த Kitchen சம்பந்தமான அதாவது திங்ஸுக்கு வந்து அதிகம் ஆசைப்படுற அகலுக்கான தான் இந்த வீடியோ. இன்றைய அந்த காலகட்டத்தில் வந்து எங்களோட வேலை வேலைப்பழுக்கள் வந்து நிறைய இருக்கும். அந்த வேலைப்பழுக்களை குறைக்கிற விதமாக Kitchen ஐட்டம்ஸும் Kitchen கஜெட்ஸுகளும் நிறைய இந்த இடத்துல இருக்குது. நாங்கள் அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான். அதை வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து இந்த Gadgets எல்லாம் பார்த்துருப்பீங்க. வந்து ஒன்று ரெண்டு Gadgets தான் இருக்கும். இங்கே வந்து நிறைய Gadgets, அதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெரைட்டி வெரைட்டியான எலக்ட்ரானிக் Item இருக்குது. நீங்கள் பெரிய கடையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு பார்ட்ஸ் ரெண்டு பார்ட்ஸ் தான், ஒரு ஒரு Item ரெண்டு Item தான் வச்சிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்பரேட்டாக வெரைட்டி வெரைட்டி, அதாவது அதாவது ஒரு ஒரு என்னென்ன தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிறைய ஒரு ரெண்டு குழு ரெண்டு பேர் உள்ள ஒரு குடும்பத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி, அது ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு யூஸ் பண்ற மாதிரி, அப்புறம் நிறைய விதமான Gadgets ஐட்டங்களும், அதாவது ஒரு பெண்ணின் வந்து வேலையை வந்து குறைக்கிற அளவுக்கு குறைச்சி எவ்வளவு குயிக்காக அந்த வேலை செய்யறது செய்யக்கூடிய மாதிரி அந்த திங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அது சம்பந்தமான சின்ன ஒரு வீடியோ தான். வாங்க நாங்கள் வீடியோக்கு போயிட்டு அது சம்பந்தமான எல்லா பொருட்களை பற்றிய சின்ன சின்ன விளக்கங்களை பார்க்க போறோம். அதாவது fap lanka private limited பற்றி தான் பார்க்க போறோம். இந்த fap lanka private limited எங்கே இருக்குன்னு சொன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ராஜா பிளாசா, அதாவது கோண்டாவில் சந்தையில வந்து ராஜா பிளாசாவில் இருக்கு. அதாவது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போற பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா கோண்டாவில் சந்தி இருக்குது. கோண்டாவில் சந்தி கோண்டாவில் சந்தி அதாவது காகில் ஸ்கொயர், காகில் ஸ்பூட் சிட்டி இருக்கு தானே, அந்த காகில் ஸ்பூட் சிட்டி பீஸா கார்டு இருக்கு. அதுல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து ராஜா பிளாசா இருக்கு. ராஜா பிளாசாவில் இந்த fap lanka இருக்குது. உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது வந்து பார்க்கிங் வசதி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய அளவு பார்க்கிங் வசதிகள் எல்லாம் இருக்குது. பார்க் பண்ணக்கூடிய நல்ல வசதி எல்லாம் இருக்குது. நீங்கள் டவுன் பக்கம் எல்லாம் போனீங்கன்னு சொன்னால் பார்க் பண்ணுறதுக்குரிய வசதிகள் வந்து சரியான குறைவாக இருக்கும். உங்கள் நீங்கள் உங்களுக்கு அந்த பொருட்களை வாங்குறதுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து நார்மலாக முன்னுக்கே பார்க்கிங் விடக்கூடிய வேறு வசதி எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதாவது வந்து ஒரு ஃபுட் சிட்டி, அதாவது நீங்கள் ஒரு திங்ஸை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எப்படி எல்லாம் பொருட்கள் இருக்குமோ அது அதை மாதிரி தான் இங்கே வந்து பொருட்கள் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் என்னென்ன வகையான பொருட்கள், என்னென்ன வெரைட்டியான பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
இங்க வந்து நிறைய Gadgets இருக்கு. அதாவது நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குது. அது பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே தெரியும். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ட்ரக்லயும் வந்து ஒவ்வொரு வெரைட்டியான நிறைய ஐட்டம் சரி, நீங்க இப்படி ஒரு இப்போ யாழ்ப்பாணம் சரி, கூடுதலான இடங்கள் எங்க சரி, இந்த இப்படியான விஷயங்கள் நீங்க பார்க்க மாட்டீங்க. அதாவது Kitchen சாமான் மட்டும், Kitchen Item மட்டும் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஹேண்ட் பிளைண்டர்னு சொல்லி நார்மலா இருக்கு. ஹேண்ட் பிளைண்டர் ஹேண்ட் பிளைண்டர் உங்களுக்கு தெரியும் நார்மலா. அதோட வந்து ஜூஸ் அடிக்கிற இதுகள், மற்றது காஃபி மேக்கர்னு சொல்லி நிறைய வித்தியாசம் வித்தியாசமான ஐட்டம் இருக்கு. இந்த electric rice cooker, electric rice குக்கர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெரைட்டி வேற எத்தனை லிட்டரோ ஒரு ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் பேர் இருக்கிறார்களுக்கும் கூட பேர் இருக்கிறார்கள், அப்படி நிறைய வெரைட்டியான நிறைய ஐட்டங்கள் இந்த ரைஸ் குக்கர்ல இருக்குது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுவும் காபி மிஷின் தான். காபி மிஷின்ல வந்து நீங்க ஒரு மிஷின் பார்க்க தேவையில்ல, நிறைய வெரைட்டியான வித்தியாசம் வித்தியாசமான மிஷின்கள் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு விளக்கமும் நான் உங்களுக்கு தருவேன். இதுல மேல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு ஒரு வித்தியாசம் வித்தியாசமான நீங்கள் யாழ்ப்பாணத்தில் கூட பார்த்திருக்க மாட்டீங்க. அவ்வளவு அவ்வளவு வெரைட்டியான வித்தியாசமான ஐட்டங்கள் வந்திருக்குது. ராஜா பிளாசா, அதாவது கோண்டாவில் சந்தியில இருக்கிற அந்த ராஜா பிளாஸ் பில்டிங்ல வந்து பெப்லங்கான்னு சொல்லியிருக்காங்க. அங்க நீங்க வந்தீங்கன்னு சொன்னா நேரா, அதாவது நீங்க மற்ற இடங்கள்ல போனீங்கன்னு சொன்னா அந்த பொருட்களை வந்து ஆன்லைன் நார்மலா பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு பொருட்களையும் தொட்டு பார்த்து நீங்க உங்களோட கையால உணர்ந்து நீங்க இது வந்து நல்ல பொருட்கள் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களோட நீங்களே உணர்ந்து வேண்டக்கூடிய மாதிரி அப்படி ஒரு வித்தியாசமான செட்டப்ல வந்து, அதாவது ஒரு ஒரு ஃபுட் சிட்டியெல்லாம் வந்து எப்படி ட்ரக்கில் வந்து பொருட்கள் அடுக்கி இருக்குமோ அதே மாதிரி வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து இங்கே வந்து அடுக்கி இருக்கிற வந்து பெரிய ஒரு வித்தியாசமான இருக்கு. அதோட வந்து பெண்களுக்கு வந்து ஈர்க்க ஈர்க்கக்கூடிய மாதிரி நல்ல நல்ல டிசைனுகளில் வித்தியாசமான பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே தெரியும். நான் இது வந்து ஒரு ஒரு பொருட்களுக்குரிய விளக்கத்தை நான் தரேன். நீங்க பார்த்துட்டு இது சம்பந்தமான நீங்க வேண்டணும்னு சொன்னாலும் வந்து ஆன்லைன்ல நீங்க வேண்டிக் கொள்ளலாம். அப்படியான ஃபெசிலிட்டிலாம் நிறைய ஃபெசிலிட்டிகள் செய்திருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கார்டு பேமெண்ட் எல்லாம் செய்து கொள்ளலாம். வாங்க நாங்கள் ஒரு ஒரு பொருட்களுக்குரிய விளக்கத்தையும் நாங்கள் இதில் பார்ப்போம். இந்த ஒரு பொருட்களுக்குரிய விளக்கத்தை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா சார் நிறைய Gadgets இருக்குது. நிறைய கஜெட்ஸையும் நாங்கள் சும்மா காட்டிட்டு போகலாம். அந்த ஒவ்வொரு கஜெட்ஸின் விளக்கமும் வராத ஒவ்வொரு பொருட்களின் விளக்கமும் நான் என்னென்ன மாதிரி அதை யூஸ் ஆகுது, என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணுவேன்னு சொல்லி காட்டுறதால இந்த வீடியோ வந்து லென்த் வந்து கூடவா இருக்கும். ஆகையால் வந்து இந்த வீடியோ வந்து மூன்று பார்ட்டாக நான் உடச்சு நான் போடுறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அந்த முழு ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய முழு வீடியோக்குரிய முழு விவரம் கிடைக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் எப்படி, கார்டு பேமெண்ட் எப்படி, இது எப்படி டெலிவரி கிடைக்குது சம்மந்தமான சகல டீட்டெயில் நான் இதில் தாரேன். கண்டினியூவாக இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொன்னால் அனுஸ்மி Vlogsல இருந்து வந்த நாங்களே இந்த இது வந்து இது வித்தியாசமான ஒரு Kitchen ஐட்டங்கள், Kitchen கேஜெட்ஸ்கள் வச்சு இங்கே செய்கிறீங்க. அது சம்பந்தமான எங்களுக்கு ம மகளிருக்கு நிறைய பிடித்தமான ஐட்டங்களா இருக்கும். பார்த்தா தங்களோட வேலையை வந்து எப்படி எவ்வளவுக்கு ஈஸியாக்கலாமோ. நிறைய பேர் வந்து இப்போ வேலைக்கு போயிடும்.
ஓகே.
வேலைக்கு போறபடியா அவைகள் வந்து தங்களோட டைம் வந்து சரியான குறைவா அந்த கொஞ்சம் டைம்ல செய்துட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்படியான எலக்ட்ரானிக் ஐட்டம் இருந்தா அல்லன்னு சொல்லி யோசிக்கணும். அதில் வந்து இதில் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து கூடுதலா வந்து வின்னிங் ஸ்டார்னு சொல்லி தான் வச்சிருக்கிறீங்க. இந்த வின்னிங் ஸ்டார்ன்ற கம்பெனியை பற்றி சொல்ல முடியுமா?
ஆ
அதாவது நான் இது வந்து வேற இடத்த கண்டது குறைவு. இங்க வந்து இவ்வளவு இவ்வளவு வெரைட்டி வெரைட்டியான எல்லா ஐட்டத்துலயும் இருக்கு வெட்டிங் ஸ்டார். அதை பற்றி எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்ல முடியுமா?
ஓகே, இதை பற்றி சொல்லணும்னா கூடுதலா ஸ்ரீலங்கால நாங்க மட்டும்தான் இம்போர்ட் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும். ஆனா வந்து ஃபாரின்ல வந்து இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஆறு நாடுகளை, ஆறு நாடுகளும் வந்து இம்போர்ட் பண்ற மாதிரி தான் இதுல இருக்கு. அப்ப அங்கிருந்து வந்த ஆட்கள் கருத்தின்படி இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட். மற்ற வந்து நிறைய காலத்துக்கு பாவிக்கும். மற்ற எல்லா வெரைட்டியான எலக்ட்ரிக் ஐட்டம் வந்து இந்த கம்பெனி ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதால அதாலதான் மெயினா நாங்க இதை வந்து தெரிவு செஞ்சு எடுத்திருக்கிறோம் இங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா நிறைய வந்து நிறைய ஐட்டங்கள்ஸ் இருக்கு. நிறைய கிச்சனுக்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இதுல வந்து நார்மலா ஹேண்ட் பிளைண்டர் என்ன நார்மலா ஹேண்டால வந்து இல்லாம இல்ல எலக்ட்ரிக் ஏதாவது பாவிக்கணுமா?
இது வந்து எலக்ட்ரிக் ஹேண்ட் பிளெண்டர். இப்ப நாங்க வந்து நார்மலா இப்ப படிக்கிற பிள்ளைகளும் சரி, யூனிவர்சிட்டியில படிக்கிற பிள்ளைகளும் நார்மலா எல்லா பெரிய ஐட்டங்களும் பெரிய இல்லாது. ஆனா இதை வந்து நாங்க வந்து யூனிவர்சிட்டிக்கு கொண்டு போனாலும் ஒரு பெரிய கப் ஒன்று எடுத்து இப்ப கேரட் ஜூஸ் குடிக்கிற அது ஹெல்த்தான ப்ராடக்ட், அதுகளா பெரிய கப்புக்குள்ள போட்டுட்டு இதால வந்து நாங்க அமர்த்தேக்குள்ள கப்புக்குள்ளேயே கப்பு பண்ணி அந்த ஜூஸ் ஒன்று தயாரிச்சு தரும். அதுதான் இதை இப்படியான ஒரு ப்ராடக்ட் அவங்க செஞ்சிருக்காங்க. நாங்க நார்மலா பிளெண்டர்ல என்னென்ன செய்யறோமோ அதை எல்லாமே செய்யலாம். அந்த கப்புக்குள்ள வச்சு ஒரு பாத்திரத்துல வச்சு செய்யற மாதிரி இருக்கும்.
இது சும்மா நார்மலாக வந்து டூ ஹண்ட்ரட் வேட்ஸ்லாம் இருக்கு. மோட்டர் கெப்பாசிட்டியும் சரியான குறைவாக இருக்குது. ஆனால் வந்து அதாவது கரண்ட்டு போகணும்னு சொல்லி ஓ பிரியோசனம் கூட எல்லா விஷயமான இதுக்கும் சரி
பிரியோசனம் கூட எல்லா நார்மலா பிள்ளைகளை விடையும் வீட்டுல இருந்து ஜூஸ் தயாரிக்கிறார்கள் எல்லாருக்கும் வந்து இது சரியான பெனிஃபிட்டா இருக்கு. ஏனெண்டா பெரிய ஒரு மிக்சி கப்ல போட்டு அதுல வேஸ்ட் ஆகுறதை விட இது வந்து வேஸ்ட் ஆக்காம தயாரிச்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஈஸியாக இருக்குது.
நான் கப்புக்குள்ள தயாரிச்சுட்டு இதை மட்டும்தான் கழுவுவேன், மிச்சம் எல்லாமே கப்புக்குள்ளேயே தான் இருக்கும். அதான் இதுன்ற பெனிஃபிட்.
இதில் பா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து சேஃப்டியாகவும் இருக்குது. என்னென்னு சொன்னால் அதில் வந்து பிளேட்ஸ்க்கு நேரமும் வந்து இதை கவர் பண்ண மாதிரி இருக்குது. அதில் வந்து எங்களுக்கு வந்து ஆபத்தும் குறைவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஃபினிஷிங்கான மாடலாகவும் இருக்குது. இதில்
இதுல பிளாக்கும் இருக்கு, ஒயிட்டும் இருக்கு. பிளாக் கலர் இதை விட நல்ல வடிவா இருக்கும்.
ரெண்டு ரெண்டு கலர்ஸில் வருது. அது வந்து இதில் வந்து பிளாக்கும் இருக்குது, ஒயிட்டும் இருக்குது. நீங்கள் இதை பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இது இப்படியான விஷயங்கள் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் நார்மலாக வந்து கொஞ்சம் கால் பண்ணாலும் சரி, இல்லை வீடியோ கால் பண்ணாலும் வீடியோ கால் உங்களுக்கு அவைய காட்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அனுப்புவினா, நீங்கள் இல்லை நீங்கள் நேராக தான் வந்து பார்க்கணும்னு சொன்னால் நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இது வந்து ட்ரை கிரைண்டர்கள். ட்ரை கிரைண்டர்கள் வந்து பொதுவா என்னத்துக்கு யூஸ் பண்றேன்னு சொன்னா, நாங்க ஒரு மாவை என்ன என்னென்ன மில்லுக்கு கொடுக்குறோமோ அந்த எல்லாத்தையும் வந்து ஒன்று இல்ல ரெண்டு நிமிஷத்துக்குள்ள நல்ல பவுடரா தரும். நாங்க இப்ப நார்மலா யூஸ் பண்ற பவுடரை விட, அதாவது தூள் அதுகள் மற்ற அரிசி அதுகளை விட நல்ல பவுடரா வரும். மஞ்சள் கட்டியெல்லாம் நாங்க நார்மலா மிக்சியில அடிக்கல அது. ஆனா இதுல போட்டா வந்து ஒரு நிமிஷத்துலயே நல்ல பவுடரான மஞ்சள், ஒரிஜினல் மஞ்சளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதை வந்து நான் அங்கால விளக்கமா சொல்றேன். இங்கால இருக்கிற வந்து இதுகளெல்லாம் ஃபுட் ப்ரொசஸர்ன்னு சொல்றது. நார்மலா கிச்சன்ல வந்து இதை கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்று. ஏன்னு சொன்னா ஆஹ் இது வந்து புட்டு கொத்துறதுல இருந்து மிரக்கறி வெட்டுறதுல இருந்து இறைச்சி வெட்டுறதுல இருந்து சகல செயற்பாடுகளுமே செய்யலாம். கூடுதலா ஆஹ் இது வந்து ஓ டூ லிட்டர்ஸ் வந்து ஒரு சின்ன குடும்பத்துக்கு, மூன்று பேர் இருக்கிற குடும்பத்துக்கு கணக்கானது.
இது வெரைட்டி வெரைட்டியாக இருக்கு. நான் த்ரீ லிட்டர் இருக்குது, டூ லிட்டர் இருக்குது.
அதே மாதிரி அஞ்சு பேர் இருக்கிற குடும்பம் சொன்னா மூன்று லிட்டர். அதே மாதிரி டூ லிட்டர்ஸ்லயும் எங்கள்கிட்ட நார்மல் கம்பெனி நேம் இருக்குது, வின்னிங் ஸ்டார் நேம் இருக்கு. வின்னிங் ஸ்டார் அதை விட ஒரு ஒன் தௌசண்ட் டூ தௌசண்ட் அப்படி கூடுதலா இருக்கும். ஆனா இது வந்து நல்ல கம்பெனி என்னபடியா நல்ல வெரைட்டியாஸ் வெரைட்டிஸ் ஆனது இருக்கு இதுல. மற்றது வந்து என்னன்னா இதுல ஆறு லிட்டரும் இருக்கு. ஆறு லிட்டர் வந்து பொதுவா ஹோட்டல்ஸ் மற்றது கருமுன்னல்கார அவங்க எடுக்கிற என்னதுக்கண்டா ஒனியன்ஸ் வந்து கட்டுறதுக்கு கட் பண்றதுக்கு வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும். அவங்க வந்து ஒரு வேலையால பிடிச்சு அதுக்கு மினக்கிறதுக்கு இதுல போட்டு வேண்டா, இதுவும் ஒரு நிமிஷத்துலயே அந்த அளவு ஒனியனும் கட் பண்ணி வரக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து உள்ளி இஞ்சி அதுகள் வந்து அளவான பேஸ்ட்ல வரணும், நல்ல பேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னா இதுல நாங்க எந்த அளவு வேணுமோ அதுக்கிட்ட மாதிரி கட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ப்ரைஸ்ல இருக்குது என்ன?
ஒவ்வொரு பிரைஸ்ல இருக்கு. இதுல வந்து ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து மேக்சிமம் ஃபோர்டீன் தௌசண்ட் மட்டும் இருக்கு. ஆனா இது வந்து எவ்வளவோ பெனிஃபிட் கூடினது. இந்த அளவு விலைக்குள்ள நீங்க வாங்கினாலும் நீங்க ஒரு நாளைக்கு விடியல் ஒழும்பி புட்டு கொத்துறதுக்கு இவ்வளவு நேரம் மினக்கடணும். இதெல்லாம் இதுல போட்டுட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட் ஒரு நிமிஷம் கூடி தேவையில்லை, அதுக்குள்ளேயே கொத்தி வரும். அதை விட கோதுமை மா ரொட்டி அதுகள் செய்யறண்டாலும் ரொட்டி மா எல்லாம் நீங்க அளவான தண்ணியை விட்டுட்டு போட்டீங்கன்னா டக்குன்னே குழைச்சு உருட்டி வரும்.
டக்குன்னு நார்மலாகவே நைன் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
அதால இது சரியான பெனிஃபிட் கூடினது. ஓ நான் ஃபைவ் தௌசண்ட்க்கே five thousand hundred and fifty அதுல இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
five தௌசண்ட்க்கே normal இது இருக்கு.
இதுகளெல்லாம் நல்ல நல்ல சீப் சரியா கஸ்டமர்ஸ் வந்து விரும்பி வாங்குறோம். ஏன்னா ஒரு கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு இன்னொரு ஆளை கூட்டி வந்து வாங்கி கொடுத்த அளவுக்கு இது அந்த அந்த அளவுக்கு பவர் கூடினா இது வந்து வெளியிலையும் எடுத்து வச்சுக்கோம், நாங்க அங்கே காட்டுறோம்.
சரி, நான் அங்கே விளக்கத்தை அங்கே இருக்க பார்ப்போம், அது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே, இது வந்து ரை கிரைண்டர்னு சொல்லுவீங்கன்னா இது வந்து இதைத்தான் சொன்னேன் நான். ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே மஞ்சள் கட்டி எல்லாம் இங்க வந்து ரெண்டு மூணு கஸ்டமர்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தே வாங்கிட்டு போயிருக்காங்க. இது வந்து இதுல அட்ஜஸ்ட் பண்ணி சரிச்சு எடுத்துக்கொள்ளலாம், இப்படி கொள்ளலாம்.
ம்
மற்றது வந்து இது அரிதட்டை ஒன்று ஃப்ரீயா வரும். மற்றதுக்கு பிரஷ் இந்த பல் எல்லாம் எக்ஸ்ட்ராவாகவும் வரும்.
எக்ஸ்ட்ரா மாதிரி
அதை விட சரியான சேஃப்டியை மெயின்டைன் பண்றாங்க. என்னன்னா அந்த அளவுக்கு ஹெவி கூடினது நாங்க நார்மலா லொக் பண்ணி விட்டோம்னா சரி. இதுக்குள்ள போடுற எந்த அளவு நீங்க கல்லா போட்டீங்கன்னாலும் அந்த அளவு வந்து ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல நல்ல பவுடரா வரும். அதே மஞ்சள் கட்டி மஞ்சள் கட்டி சியா என்ன மில்லுகள்ல இருந்து வந்து இதை வாங்கி கொண்டு போறாங்க.
மஞ்சள் மஞ்சளே அரைக்குதுன்னு சொன்னா மஞ்சளும் சீயாக்காய் பவுடர்
என்னன்னு சொன்னா சரக்கு தூள் அதுல எல்லாம் கஸ்டமர்ஸ் வந்து ஒரு அரை கிலோ அதுக்குள்ள கொண்டு வந்தா இதுகள் வந்து சரியான பெனிஃபிட்டா இருக்கு தங்களுக்கு. பெரிய மில்லுகள்ல போடைக்கு அது நிறைய வேஸ்ட் ஆகுது. இதுண்டா அவ்வளோத்தையும் வந்து டக்குன்னு பவுடர் ஆகி தருது, நல்ல பவுடர் ஆகுது.
பெரிய கரண்ட் யூஸ் யூஸ் தொள்ளாயிரம் பேட்ஸ் தான் இருக்குது என்ன?
இல்ல இது வந்து தொள்ளாயிரம் பேட்ஸ் தான்.
தொள்ளாயிரம் பேட்ஸ். ஓகே, இது வந்து அதுல வந்து சின்ன இது என்ன?
இது சரியான பெனிஃபிட் பண்ணு. இது சின்ன, இது நூறு கிராம். ஆனா இது இப்ப நார்மலா வீட்டுக்கு சரக்கு தூள் அது அது நூறு கிராம்.
நார்மலாக ஒரு வீட்டில் வந்து சின்ன சரக்கு தூள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கு.
அதே மாதிரி இதுவும் வந்து நாங்க நார்மலா வீட்டை வந்து வீட்டை வந்து காஃபி மேக்கர் இதுக்கும் ஒரு ட்ரை கிரைண்டர் தான்.
காஃபி காஃபி மேக்கர் இல்லை, இது இப்படி பவுடர்ல அடிக்கிறது.
இதுக்குள்ள வந்து நாக்குள்ள வந்து உள்ள இருந்து இறைச்சி சரக்கு தூள் அதுகள் எல்லாம் ஒரு சொட்டு போட்டாலே நல்ல, இதுக்கும் ஒரு ஒரு நிமிஷம் தொடக்கம் ரெண்டு நிமிஷம் நல்ல பவுடரா வரும். இதுலயும் நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
இது வந்து வீட்டுக்கு வந்து இப்படியான விஷயம் வந்து போதும் வீட்டுக்கு போதும்.
ஓ, இதெல்லாம் சரியான வீட்டுக்கு வீட்டுக்குன்றத விட ஹோட்டல்காரர் இது வந்து எடுத்திருக்காங்க நிறைய பேர்.
ஹோட்டல் வாழ்க்கை. ரைட் ரைட் இது என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வருது இது?
என்னன்னா இது இது வந்து எயிட் தௌசண்ட்ல இருந்து இந்த பெருசு வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட ஃபிஃப்டி டூ தௌசண்ட் அப்படி வரும். நாங்க இதுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறோம்.
இதில் ஆஃபர் கொடுக்கும்.
அதோட ஃபோர்ட்டி செவன் தௌசண்ட் அப்படி வருது. இதுல வார பேலன்ஸ் வச்சுக்கொண்டு நாங்க வேற வேற ப்ராடக்ட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் வீட்டுக்கு தேவையானது.
மற்றது வந்து இதுக்கான வாரண்டி Item வாரண்டிஸுகள் என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
வாரண்டி எல்லாமே ஒன் இயர் வாரண்டி, எல்லா எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம் நாங்க நார்மலாவே.
ஒன் இயர் வாரண்டி. இது ஜூஸ் மேக்கர் என்ன?
இது இது பெரிய ஜூஸ் மேக்கர். இது கூடுதலா ஜூஸ் கடையில அப்படி இருந்து வந்து எடுத்திருக்காங்க. என்னன்னா ஐஸ் கட்டி அதுகளை எல்லாம் போட்டு நார்மல் கிரைண்டர் வழியா அடிக்கலாம். அது இது நல்ல பவர் கூடின மோட்டரும்.
ஹெவி மோட்டர் என்ன?
அப்ப எல்லா கூடுதலா இதுல எங்கள்கிட்ட மிச்சமா இருக்கிறது ரெண்டு ப்ராடக்ட் தான். நாங்க திருப்பி ஆர்டர் போட்டுட்டோம். ஆனாலும் அந்த அளவுக்கு இது வந்து வாங்கியிருக்காங்க ஜூஸ் கடைக்காரர். என்னன்னா இது நல்லா பாவிக்கும் மோட்டரும், நல்லா பாவிக்கக்கூடிய மோட்டர். இன்னொரு ஆளுக்கு சொல்லி வந்து வாங்குற அளவுக்கு இது வாங்கியிருக்காங்க. இது ஜூஸ் கடை மற்ற லெமன் அதுகள் புளிகிறதுக்கு வந்து இது நல்ல பிரயோசனப்படுது. அடுத்து வந்து இது வந்து இதுவும் எலக்ட்ரிக் தான்.
இது இது மனு இதுவும் கரண்ட் தானே என்ன?
இது வந்து எலக்ட்ரிக்ல நாங்க நார்மலா பிடிச்சு கொண்டிருக்க இப்ப பெரிய ஜூஸ் கடை வழியெல்லாம் இது தனித்தனியா புளிக்கிறது சரியான கஷ்டமா இருக்கும்.
சாரி,
இதாண்டா ரெண்டு இடத்து பிடிக்க பிடிக்க உள்ளுக்கு ஜூஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும். அதே மாதிரி இதுவும் இது வந்து நார்மலா வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிரைண்டர் தான். அதை விட ஜூஸ் அடிக்கிறத விட நார்மலா வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இதை இது நார்மலா குட்டி சம்பல்கள் மற்றது சின்ன சின்ன தூளுகள் அதுகள் ஆக்கணும்னா இதை பாவிக்கலாம். இது ஒரு செட்டா வரும். இது டுவெல் தௌசண்ட் அப்படி வருது. இதே மாதிரி இங்கால இருக்கிற எந்த சார் வந்து இதாங்க பெரிய டென் பீசஸ் செட்டுன்னு சொல்லுவாங்க.
அதான் மேலே இருந்தது என்ன? நாங்கள் மேலே பார்த்தோம் அது.
ஓ, இது மேல அங்க பார்த்து நாங்க பாக்ஸ்ல டென் பாக்ஸ் வேறும். இதுல என்னண்டா இது வந்து இந்த ஒரு பெரிய கப் ஒன்று வேறும். இது அதை விட இது சின்ன கப். இதை விட இது ப்ரொசஸர் செட்டுன்னு சொல்லி இதுக்குள்ள வந்து நாங்க நார்மலா புட்டு கொத்துறது, மா ரொட்டி மா குழைக்கிறது, மற்றது வந்து கரட் சீவுறது, உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் பண்றது, உருளைக்கிழங்கு சிப்ஸ் அடுக்கிறது, இந்த அளவுக்கு விடயம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது உருளைக்கிழங்கு முழுசா நாங்கள் போட்டாலும் அப்படியே இது முழுசா ஆ இதுக்கு போடுற அளவு செய்யணுமா?
ஓ, இத வந்து இதுக்குள்ள நாங்க இத வந்து ஆஹ் இல்ல இப்ப நாங்க இதுல பிட் பண்ணிடுவோம்.
இது அங்க பூட்டிட்டு ஓ
அங்க போட்டுட்டு பிட் பண்ணிட்டு இதுக்குள்ள நாங்க இப்ப கேரட் அதுகளை எல்லாம் இதுக்குள்ள போட்டுட்டு அப்படியே வச்சு இப்படி நாங்க நார்மலா விட்டாலே தண்டவாடில இதுக்குள்ள வந்து சேர்ந்து கொண்டு இருக்கும்.
ஆ போட்டுட்டு அப்படி அமர்த்தி போடு அந்த வாட்டில் சரி சரி.
அதே மாதிரி புட்டு ஒவ்வொன்றுக்கும் மாத்தி மாத்தி இதுலயும் ஜூஸ் மேக்கர்ல இருந்து ஆஹ் மற்றது வந்து இதெல்லாம் சரியான ஹெவி கூடின பிளேட்டுகள்.
அதுக்கு ஒரு ஒரு இதுக்கு ஏற்ற மாதிரி கிடக்குது என்ன? ம்
இதெல்லாம் நல்லா பாய்க்கும் நிறைய காலத்துக்கு. இதுவும் வந்து ஒரு சுவிஸ்ல இருந்து வந்த ஒரு ஆன்டி ஒரு ஆள் விரும்பி வாங்கி கொடுத்தவா இந்த கெஸ்ட்டுக்கு இங்க ஏன்னு சொன்னா தான் அங்க இது பாவிச்சு தன் நல்ல பிரயோசனப்பட்டான்னு சொல்லி இது இதெல்லாம் வந்து இங்க ஸ்ரீலங்கால பெருசா வாங்குற சரியான கஷ்டம்.
நல்ல
அதால தான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லி இங்க வந்து வாங்கி கொடுத்துருக்கேன்.
என்ன அதான் இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா வந்து கிரைண்டர்னு சொன்னா
ஓ, இது டென் பீசஸ் செட்னு சொல்லுவாங்க. டென் பீசஸ் இதுல வந்து ஒரு இதுல செய்யலாம்.
இது என்ன இந்த மோட்டர் போட்டிருக்குது இதுக்கு?
உம் இத பாப்போம், மங்கால பாப்போம். இதை பெருசா எந்த ஒரு பொருளுமே ஓ ஓ அவ்வளவுத்துக்கு இல்ல.
எல்லாம் எல்லாம் கிச்சனுக்கு யூஸ் பண்ற மாதிரி வேட்ஸ்ன்னு சொல்லி பெருசா இல்லை, நீங்க வீட்டுக்கு நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ இதுதான் அங்கால பார்த்த இந்த ப்ரொசஸர்ன்னு சொல்றது. இதுக்குள்ளதான் வந்து நீங்க இப்ப இப்ப கூடுதலா வடகம் செய்யறார்கள் வாழைப்பொத்தி வர்ற அந்த அளவுக்கு ஹெவி கூடினது இது வாழைப்பொத்தி.
பிளேட்ஸ் இருக்கா காட்டுங்க பாப்போம்.
இது பிளேட்ஸும் சரியான ஹெவி.
பிளேட்ஸை பார்த்தீங்கன்னா சொன்னா நல்ல ஹெவியான பிளேட்ஸா இருக்குது.
அதை விட இப்படி ஸ்டீல்ல இருக்கிறபடியே அது நிறைய காலத்துக்கு பாவிக்கும். புட்டு அதுகள் எல்லாம் நீங்கள் நார்மல் அளவான தண்ணி விட்டுட்டு போட்டுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு நிமிஷத்திலேயே புட்டு கொத்தி வந்துடும் அந்த அளவுமே. அதே மாதிரி ரொட்டி மாவும் அப்படித்தான். ரொட்டி மாவுகளை விட மரக்கறி வெட்டுறதுல இருந்து ஜூஸ் செய்யறதுல இருந்து அந்த பெட்டிலேயே மென்ஷன் பண்ணிருப்பாங்க பத்து வகையான ஐட்டம். ஜூஸ் மேக் பண்றது, மற்றது வந்து ஸ்லைஸ் பண்றது, கேரட் அடிக்கிறது, வெங்காயம் வெட்டுறது, உள்ளி இஞ்சி அடிக்கிறது, சகல செயற்பாடுமே இதுல செய்யலாம். இதுதான் அந்த அங்கால சைஸ் வழியே இருக்கு.
மோட்டார்
இது மோட்டர் இப்படி வச்சுக்கொண்டு நாங்க இதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க ஒன்று ரெண்டு. இதுல வந்து மாக்கு வைக்கிறதுக்காண்டி மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதை விட இன்ஸ்ட்ரக்ஷன் புக்ல தந்திருக்காங்க எவ்வளவு நேரம் இதை புஷ் பண்ணி பிடிக்கணும். அதை விட நாங்க இப்ப நார்மலா ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்க எங்களுக்கு கைக்கு பழக்கமா வந்துடும். ஒரு பதினஞ்சு செகண்ட் இதை அமர்த்தி வச்சிருந்தா அது படக்கன்னு புட்டுமா குத்தி வந்துடும். அதே மாதிரி மரக்கரையும் ஓ படபடன்னு செஞ்சிடலாம்.
மனுஷனாக்கா இருந்து கொத்துற வேலையில இருக்காது. இந்த
ஆஹ் பெரிய ஹோட்டல்காரர் என்னத்துக்கு எடுக்கிறவேன்னு சொன்னா இஞ்சி உள்ளி அதுகள் வந்து சரியான ஓ நிறைய இதை போட்டு அரைக்கலாம், வெங்காயம் பட்டலாம், அதுகளுக்காண்டி எடுக்கிறவையல்.
நிறைய வச்சுட்டு
இது அவ்வளவு பிரைஸ் அண்டி இல்லை. இது வந்து ஃபைவ் தௌசண்ட்ல இருந்தே இருக்குது. நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் காசா சேவ் பண்ணினாலே இது வாங்கினாங்களே சொல்லியிருக்கீங்கன்னா தாங்க மூணு வருஷம் நாலு வருஷம் பாவிக்கினாங்க வேற கம்பெனின்ற, அதால இங்க தேடி எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லி தான் இங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சொன்னா பாப்கார்ன் மேக்கர். அது வந்து நார்மலா வந்து அளவு ஆக்கும் என்ன இதுல வந்து
இது வந்து அள்ளி எடுக்கிற மாதிரியும் இருக்கலாம், நாங்க அளவா போட்டு அதுக்குள்ள போடுற மாதிரியும் இருக்கலாம்.
ரைட் அளவா போடுறதுக்கு போட்டுட்டு நாங்க பண்ணிட்டோம்னு சொன்னா கொஞ்ச நேரத்துல வந்து டென்னும் பாப்கார்னா
இதுல ரெண்டு பீஸ் சொன்ன பாப்கார்ன் மேக்கர் தான். நான் இதுல நாங்க நார்மலா இது வந்து கொஞ்சம் ஏர்ல இதுன்ற மாதிரி கீழே வந்து சுத்தி சுத்தி இதுன்ற மாதிரி பாப்கார்னை விட வேற நாங்க ஓட்ஸ் அதுகள் எல்லாமே இதுல செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஏர் ஃப்ரையர் மாதிரி கொடுத்துரு. சரி, அடுத்து சோஸ் சாண்ட்விச் மேக்கர்னு சொல்றது.
நீங்களும் சாண்ட்விச் மேக்கர்கள் இருக்கு,
நாங்கள் வந்து சாண்ட்விச் மேக்கரும் வந்து வேறு வேறு வித்தியாசம் வித்தியாசமான ஐட்டத்தில் இருக்குது.
வெரைட்டிஸ் சாண்ட்விச் மேக்கரும் இருக்கு எடுக்கிறதா.
நீங்கள் கூடுதலாக படங்கள் எல்லாம் பார்த்துப்பீங்க, வீட்டில் பெருசாக யூஸ் பண்ணுற குறைவாக வந்தீங்கன்னு சொன்னால் நேரமே நீங்கள் தொட்டு பார்த்துட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது டோனட்ஸ் மேக்கர். இதெல்லாம் பெருசா பார்த்து இருக்கிறதே ஃபர்ஸ்ட் டைம். நீங்க சின்ன பிள்ளைகளுக்கு.
டோனட்ஸ் டோனட்ஸ் நீங்கள் கடையில் வேண்டி சின்ன பிள்ளைகளுக்கு கேட்டுக்கும் டோனட்ஸ் வேண்டி கொடுத்துருப்பீங்க, வீட்டை செய்திருக்க பார்த்துருக்க மாட்டீங்க. மாவு குழச்சி பார்த்துக்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் டோனட்ஸ் மாதிரி வரும். ஒரு ட்ரை பண்ணி பாருங்க.
மற்றது இது வந்து என்னன்னு சொன்னா நாங்க இப்ப கேக் மாவு இதுக்குள்ள ஊத்தைக்குள்ள வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா இதா வரும்.
கேக் மா
ஓ கேக் மா மற்ற நாங்க நார்மலா மா கரைச்சிட்டு இருந்தேக்கு இது வந்து அந்த நல்லா பேக் பண்ற மாதிரி செஞ்சு வரும்.
சாண்ட்விச் மேக்கர்னா போட்டிருக்கேன்.
ஓ சாண்ட்விச் மேக்கர் தான் எல்லாரும் மென்ஷன் பண்ணிருக்காங்க.
சாண்ட்விச் மேக்கர்ல இந்த மென்ஷன் பண்ணியிருக்கணும்.
ஆனா ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான டோனட்ஸ் மேக்கர் கூட அப்படிதான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது டோனட்ஸ் மேக்கர்.
ம்
இது வந்து ஆஹ் இதுக்கும் அதே மாதிரி ஒண்ணு. இதுக்கு மாவை நாங்க வச்சும் இந்த ஷேப்ல எடுக்கலாம். அதோட கேக் மா மாதிரி நாங்க தோசை மாதுகளை ஊத்தியும் ஃப்ரை பண்ணலாம், பானை வச்சும் இதண்டலாம்.
பானம் அந்த வச்சு சோஸ் பண்ணா இதே மாதிரி தானே
ஆஹ் அதே மாதிரி இது ரோஸ்டர். உம் இதுல மற்ற நார்மல் சாண்ட்விச் மேக்கரும் எங்கள்ட்ட இருக்கு.
நார்மல்.
எந்த எந்த விதத்துல வேணுமோ சகல விதமான ஐட்டம் இருக்கு இதுல எங்கள்கிட்ட.
இது இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வச்சிருக்கிறீங்க.
ஓ இதுல இண்டக்ஷன் குக்கரும் எங்கள்கிட்ட இதை மட்டும் இல்ல, அங்க பாக்ஸ்ல என்ன ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்கு.
வேற வேற வெரைட்டியா
அதே மாதிரி இங்கால வந்து ஹொட் பிளேட்னு சொல்லுவாங்க இத.
ஹாட் பிளேட்.
இதுக்கும் இதுல டைம் நீங்க இப்ப பால் அதுகள் இதான் உங்களால மினக்கடையிலன்னு சொன்னா உங்களால டைமை செட் பண்ணி வச்சுட்டு உங்களோட வேற வேலையில ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க இப்ப இதுல சகல செட்டப்பும் இருக்கு.
இதுலேயும் டைம் செட் பண்ணக்கூடிய வசதி இருக்குது தானே?
நார்மலான ஹாட் பிளேட் எல்லாம் இதுல கூட்டி குறைக்கிறது இருக்கு. ஆனா இந்த இது வந்து நாங்க டைம் செட் பண்ணி கறி கொதிக்க வைக்கிறனாலும் நாங்க ஒரு பத்து அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுட்டு நாங்க எங்களோட வேலையை பார்த்தா அதை ஆட்டோமேட்டிக்கா நின்றும்.
டைமை செட் பண்ணிட்டு
அதே மாதிரி இது ஒன்று இருக்கு. இது வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸ் டவல் பண்ற டைம் கொண்டு வர காஃபி மேக் பண்ணலாம்.
ஆ சின்ன ஹாட்.
ஓ இது வந்து பாக்கெட் காஃபி ஹாட் பிளேட்னு சொல்லுவாங்க. இது நாங்க டவல் பண்ற டைம், டூர் போற டைம் சூகேஸ்ல வச்சே கொண்டு போய் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து நீங்க ட்ரிப் ஏதாவது போறீங்கன்னு சொன்னா, அதாவது உங்களுக்கு வந்து தங்குற இடங்கள்ல நீங்க வந்து ஈஸியா உங்களை செய்யக்கூடிய மாதிரி சின்ன எல்லாம் வச்சுக்காக வந்து கொண்டு வர வந்து ஈஸியா இருக்கும்.
சின்ன பிள்ளைகள் வச்சுக்கிறாங்க.
இந்த பெருசுகளை கொண்டு வர உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இதை வந்து போயிட்டு நீங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களை காஃபி அதில் வைக்க குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
இதுக்கு அவங்க ரெண்டு மூணு செட் எல்லாம் ஃப்ரீயா தந்திருப்பாங்க.
செட்டு வந்து ஃப்ரீயா வருது. டம்ளரோட வந்துருக்கு பாருங்க, டம்ளர் சைஸை பாருங்க.
குட்டி டவுன்ல
அதுவும் வின்னிங் ஸ்டார் அந்த கம்பெனியோட பிராண்ட் அடிச்சே வந்திருக்குது.
மற்ற இதுவும் நல்ல ஒரு ப்ராடக்ட் உண்டு, நல்ல கப்.
இதுவும் கப் தானே?
ஓ இது கப்.
இதே நார்மலா வச்சு கீப் பண்ணலாம் போல இதுல வச்சு.
ஓ இதுக்கா இந்த அடுப்புக்கு இது வந்து ஃப்ரீயா தந்திருக்காங்க. அந்த அளவுதான்.
ரைட் ரைட் ரைட்.
இது வந்து என்னன்னு சொன்னா நார்மலா நாங்க வீட்டுல பாவிக்கிற கேஸ் அடுப்பு தான். அதுக்கு வந்து இதுவும் பெருசா இங்க ஸ்ரீலங்கால நாங்க பார்க்க எல்லாமே இருக்கும். என்னன்னா கேஸ் குறைவா பிடிக்கும், அதுக்கான செட்டப்புகள் இருக்கும். மற்றது வந்து இது வந்து மூடி துறக்கிற அடுப்பு மாதிரி. நாங்க நார்மலா இதை இப்படி மூடி நாங்க எல்லாம் சமைக்க முடிய கிளீன் பண்ணிட்டு மூடி விடலாம். எல்லாமே எடுத்து கிளீன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட உங்களுக்கு சமைக்க இது டிஸ்டர்பா இருக்குதுன்னு சொன்னா இதை கலட்டி வச்சுட்டு சமைக்க முடிய நாங்க இதுல வந்து ஃபிட் பண்ணிட்டு இதை மூடி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதையும் கூடுதலா வெளிநாட்டுக்கார விரும்புற என்னன்னு சொன்னா தாங்க வந்து இங்க கொஞ்சம் கிளம்பி இருந்துட்டு போற வழியா இதுகளை துடைச்சு அப்படியே மூடி வச்சுட்டு போகலாம்னு. இது ஓ ஆட்டோமேட்டிக்கா பத்தக்கூடியது, தட்டினோடனே பத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
டஸ்ட் பிடிக்காம இருக்க வேணாம் அப்படி.
அது இல்ல, இது கேஸ் அடுப்பு தான்.
இதுக்கு அந்த பேட்டரி அதெல்லாம் போட தேவை இல்லையா? இல்லை நார்மல் ஓ
நார்மலா நாங்க பயன்படுத்துற கேஸ் அடுப்பு இந்த சரியான பினிஷிங் வந்து நல்ல வடிவா இருக்கும். இதுலயும் வந்து இரண்டு அடுப்பும் இருக்குது, இது மூன்று அடுப்பு.
மூன்று அடுப்பு உள்ளது,
இதுல இது இருக்குது வந்து இது நாலு அடுப்பு வர்றது இருக்கு.
நாலு அடுப்பு உள்ளது.
நாலு அடுப்பு வர்றதுலயும் இப்படி ஒன்று புஷ் பண்ணி இதுல நாங்க இப்ப ரெண்டு அடுப்பு, இதுலயும் ஒரு பாத்திரம் வைக்கிறோம், இதுலயும் ஒரு பாத்திரம் வைக்கிறோம்டா இதை ரெண்டையும் போட்டுட்டு நாங்க இந்த சுவிட்சை போடைக்குள்ள வந்து ரெண்டும் பத்தக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களை டிஸ்டர்ப் இல்லாம செஞ்சிருக்காங்க.
அதாவது எலக்ட்ரிக் ஸ்பார்க் பண்றது இதுதானே?
ஓ இது இது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கு.
என்ன எலக்ட்ரிக் ஸ்பார்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் பிரைஸ் குறைவானது இருக்குது. அதுக்கு வந்து நாங்க நார்மலா இதுகளுக்கு பாவிக்கிற மாதிரி பாவிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு.
நார்மலாக புஷ் பண்ற மாதிரி புஷ் பண்ணிச்சு.
இது வந்து இது எல்லாமே எடுத்துருவோம். நல்ல சில்வர் செட். மற்றது வந்து இதுவும் எல்லாம் எடுத்து இதுண்டலாம்.
இது
மற்றது கடைசியா மூடுற மாதிரி வரும். இப்படி இருக்கும்.
அதாவது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீட் இல்லாமல் வச்சு மாதிரி இருக்கும்.
ஓ மூடி தண்டி. மற்றது வந்து டஸ்டுகள் படாது, மற்ற கரப்பாம்பூச்சி எலி அந்த டிஸ்டர்ப் இருக்கா, மற்ற பார்க்கவும் ஒரு வடிவா இருக்கும் இப்படி இருக்கல. இது வந்து நார்மல் அடுப்பு. நார்மல் அடுப்பு எங்கள்கிட்ட எப்படியும் இருக்கு. மற்றது வந்து கிளாஸ் மாடல்கள்லையும் இருக்குது. மூணு அடுப்பு வாரது இருக்கு, அஞ்சு அடுப்பு வாரது இருக்கு. மற்ற வந்து கிரைனட் வெட்டி பதிக்கிற அடுப்புல இருந்து சகல விதமான அடுப்புகளும் இங்க இருக்கு. இப்ப நார்மலா வந்து ஒரு ஆளுக்கு வேணும்னு சொன்னா ஒரு அடுப்பும் இந்த மாடல்லையும் இருக்கு, கிளாஸ் மாடல்லையும் இருக்குது.
பார்த்தீங்கன்னு சொன்னா மஸ்கிட்டோ கில்லர்னு சொல்றோம். அது வந்து இதுல வந்து ப்ளூ லைட் தானே வரும் என்ன?
ஓ இது வந்து ப்ளூ லைட் இருக்கிறது, இது ப்ளூ லைட் இல்லாதது. வேட்ஸ் சரியான குறைவு, இருபத்தஞ்சு வேட்ஸ் மட்டும்தான் இந்த இது வந்து. மற்றது வந்து இது மெயினா மொஸ்கிட்டோ கில்லர் என்றாலும் இலியான்ல இருந்து எந்த ஒரு பூச்சி தொல்லையும் இல்லாம பிடிச்சு அடிக்கக்கூடிய.
இது வந்து இலியானுக்கு,
மற்ற
அதாவது இந்த நீங்க இலியானுக்கு ஏற்ற மாதிரி அந்த இலியான கவர் வகையில இந்த வந்து லைட்ஸ் இருக்கும். அந்த லைட்ஸுக்கு வந்து இலியான் போச்சுன்னு சொன்னா நார்மலா வந்து
நாங்க நார்மலா ஆன் பண்ணி விட்டா வீட்டை வந்து நாங்க நார்மலா ஒரு நாள் ஃபுல்லா ஆன் பண்ணினா கூட இது அவ்வளவு கரண்ட் இழுக்காது. மற்றது என்னன்னு சொன்னா கெஸ்ட் அதுகள் வரைக்குள்ள இலியான் தொல்லைகள் அப்படி வெளியில இருக்குன்னு சொன்னா வெளியிலையும் கொண்டு இதை போட்டு விடலாம் டேபிள் வச்சு.
உங்களை வந்து வீட்டுக்கு வந்து இந்த சின்ன ஐட்டம் உங்களுக்கு இப்போ காண காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
சின்ன ஐட்டம் காணும். ஆஹ் அதை விட மெயினா எல்லா ஹோட்டல்காரரும் விரும்பி எடுக்கிற என்னன்னு சொன்னா பிஹெச் ஆல வர பிரச்சனையை வந்து இது வந்து தடுத்துக்கொள்ளும். என்னன்னு சொன்னா இந்த ஒரு இலையானோ இந்த ஒரு பூச்சி தொல்லையும் இல்லாம அவங்க ஹோட்டல்ல நடத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதாவது சின்ன ஹேண்ட் பாக்ஸ் ஐட்டங்களை கொஞ்சம் வச்சிருக்கீங்க.
அயன் பாக்ஸ் ஐட்டம் வந்து இது வந்து
இது வித்தியாசமான இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னாலே நல்ல ஹெவியா இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது.
நல்ல ஃபினிஷிங் ஹெவி. மற்றது
அதோட வந்து எங்களுக்கு அயன் பண்ண ஈஸியாக இருக்க மாதிரி கிடக்கு. நான் பார்க்க நல்ல ஹெவியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து எத்தனை வேட்ஸில் வருதுன்னு சொன்னால் ஆயிரத்தி நூறு தொடக்கம் ஆயிரத்தி முந்நூறு வேட்ஸில் இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு குயிக்காக அயன் பண்ணக்கூடிய மாதிரி இதுல எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
மற்ற இது வந்து கூட விரும்பி வாங்குறாங்களேன்னு சொன்னா இது வந்து ஸ்ப்ரே பண்ணி அயன் பண்ற நாங்க அயன் பண்ணின வந்து நிறைய காலத்துக்கு அப்படியே குளியாம இருக்கும்.
ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மாதிரி
அதாலதான் இது ஒன்பதாயிரத்தை சொச்சம். வெளியில எல்லாம் பன்னிராயிரம் அப்படி போகுது, இங்க வந்து ஒன்பதாயிரத்துக்கிட்ட தான் போகுது. ஆனா இது வந்து விரும்பி வாங்குறார்கள் வந்து கூடுதலா இருக்கு இந்த அயன் பாக்ஸ் தான். நீங்க
இதெல்லாம் ஃபினிஷிங் வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இதுல ஓபன் பண்ணி வாட்டர் ஃபில் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாட்டர் ஃபில் பண்ணிட்டு அயன் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் இது வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் அயன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதை எவ்வளோ மடிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் குயிக்காக நீங்கள் அதை எடுத்து
நிறைய நாளைக்கு நிற்கும்.
நல்லா நீட்டாக அயன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. வந்து கேட்டில் இருக்குது,
கேட்டில் இது வந்து நார்மலா அங்காலையும் இருக்கு, பெரிய சைஸும் இருக்கு, அஞ்சு லிட்டர் அப்படியும்.
நார்மல் கேட்டில்
இது வந்து நார்மலா வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடியது, ஹோட்டல்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி பெரிய சைஸ் ஹீட்டரும் இருக்கு எங்கள்கிட்ட. அதை விட கொஃபி மேக்கரும் இது ஒன்று இருக்கு வழியில. ஆனா இதுல ஒரு அஞ்சு விதமான கொஃபி மேக்கர் நாங்க வச்சுக்கிறோம். கொஃபி மேக்கரை விட ஒன்று வந்து கெப்பச்சினோ மேக்கரும் அங்கால வச்சுக்கிறோம். அது பிறகு காட்டுறோம் நாங்க.
கபச்சினோ மேக்கர்னு சொல்லி மேலே டிசைனாக எல்லாம் போடுமா.
உம் ஓ
ஆஹ் இது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்.
ஏர்
வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இது என்ன சாமானே தெரியாது. அதாவது வந்து ஏர் ஃப்ரையர் வந்து நீங்கள் ஓயிலை வந்து குறைச்சு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி, அதாவது வந்து ஓயில் இல்லாமலே நீங்க ஓயில் சும்மா நார்மலா மேல தடவி விடலாம், இல்லாட்டி வந்து ஓயில் இல்லாமலே உங்களுக்கு ஃப்ரை பண்ணி தரக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் தான் இது வந்து.
ஒயிலே தேவையில்லை. இது வந்து ஏழு லிட்டர். இதுல வந்து நாங்க ரெண்டு தசம் ஆறு லிட்டர்ல இருந்து இதுதான் இருக்கிறதுக்கு பெரிய சைஸ். இதுக்குள்ள உங்களுக்கு ஒரு கோழியே வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னா அப்படியே அந்த கோழியே ஃப்ரை பண்ணி வரும். அதை விட இன்னொன்று இருக்கு, கோழில இருந்து வர அந்த ஒயில கூட வந்து இது வந்து வடிச்சு இந்த இது வந்து படிச்சு கீழே தரும். அதை விட மெயினா நாங்க எந்த எந்த ஒரு ஐட்டமும் ஃப்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட கேக் செய்யறா கூட நீங்க டைமும் டெம்பரேச்சரும் செட் பண்ணி விட்டீங்கன்னா அதுக்குள்ள கேக் விட்டா கூட கேக் எல்லாம் வரும், கப் கேக் வரும், மற்ற வந்து ஃபிஷ் ஃப்ரை, இறால் ஃப்ரை எல்லாமே ஃப்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
முக்கியமானது வந்து இதுக்கு வந்து ஆயில் தேவையில்லை, ஆயில் தேவையில்லை.
ஆயிலே தேவையில்லை. இப்ப மெயினா கொலஸ்ட்ராலால தான் நிறைய பேர் பிரச்சனை படுறாங்க. அதால இப்ப ஒர்க் பண்றாங்க எல்லாம் கொஞ்சம் பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாதபடியா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கு. ஆனா இது வந்து யூஸ் பண்ணிக்குள்ள வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனையை நாங்க கணிசமான அளவு குறைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, இதுல வந்து வேற வேற லிட்டர்ஸ்ல இருக்குது வந்து இது என்ன, இது ஏழு லிட்டர் வந்து ஏழு லிட்டர்.
இது ஏழு லிட்டர் ஏழு லிட்டர் இருக்கு.
அடுத்தது உங்களுக்கு என்ன எத்தனை லிட்டர் இருக்குது
இது வந்து நாங்க மேனுவலா செட் பண்ணி விடுறது. இன்னும் எங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் இதை விட ஒரு டென் தௌசண்ட் அப்படி கூட வரும். அது வந்து டிஜிட்டலா நாங்க இப்ப ப்ரெஸ் பண்ணி விடையே அது ஆட்டோமேட்டிக்கா டைம் டெம்பரேச்சர் எல்லாம் செட் ஆகி அது வந்து ஆட்டோமேட்டிக்கா செஞ்சு தரும்.
டிஜிட்டலா?
அதுல வந்து அஞ்சு தசம் அஞ்சு லிட்டரும் மூணு தசம் ஆறு லிட்டரும் இருக்கு. மேனுவலா செட் பண்ணி விடுறதுல ஏழு லிட்டரும் ரெண்டு தசம் ஆறு லிட்டரும் இருக்கு. ரெண்டு தசம் ஆறு லிட்டர் வந்து ஒரு சின்ன குடும்பத்துக்கு கணக்கான இது. ஆனா பிரைஸ் வந்து அவ்வளவு டிஃப்ரெண்ட் இல்லை. அது வந்து இருபத்தோராயிரம் ரூபா, இது வந்து ஆஹ் முப்பதாயிரம். நாங்க இப்ப டிஸ்கவுண்டோட இருபத்தேழு, ஒரு செவன் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அப்படிதான் டிஃப்ரெண்ட் வரும். ஆனா பெருசு வாங்கிக்கல உங்களுக்கு பெனிஃபிட் கூடுதலா இருக்கு. இது மீட் கிரைண்டர். அப்ப சிக்கன் அது மேல போட அந்த மீட் எடுத்து செய்வோம்.
என்னது ஆ கிரைண்ட் பண்ணி வரோம். ரைட் ரைட். இது வந்து அதாவது எங்க உங்களை சொசைட்டி சாப்பிடுறீங்களா, அது அது இந்த டைப்ல இதுல வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
உம் மற்றது டிஜிட்டல் மாடல்ல இருக்கு.
இது ஃப்ரை தானே.
நார்மலா விசில் அடிக்கிற மாதிரி இதால விசில் எல்லாம்
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எலக்ட்ரிக் அவன்ஸ் இருக்குது. எலக்ட்ரிக் அவன்ஸ் வந்து வித்தியாச
போட்டாலே இதை அமத்த அமத்த கட் பண்ணும். அதை விட இன்னும்
காலால் வச்சு அமர்த்தி விட்டோம்னா ஒட்டி பிடிக்கும்.
போட்டு வச்சுக்கிறோம். அது தூளாகணும்னு சொன்னா இதை சுத்தைக்குள்ள வரும். இந்த இது வந்து என்னன்னு சொன்னா நாங்க இப்ப சோபா அதுகளை நாங்கள் வந்து இறக்கும் போது எங்களுக்கு தூக்கி இறக்குறெல்லாம் சரியான கஷ்டம் அதுகள் கொண்டு போக வேற கறி அதுகள் கொண்டு போகணும்னா மூண்டா பிரிச்சு கொண்டு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்காங்க.
இருக்கிறபடி. இருக்கு.
இதெல்லாம் நாங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்கிறோம் இங்க.
அடுத்து இன்னொரு எழு எடுத்துக்கொண்டு சின்ன திருப்பி திருப்பினீங்கன்னு சொன்னா அது நார்மலா கண்டு பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது வந்து இந்த fap lanka வந்து வந்து முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓப்பன் பண்ணக்கூடிய கடை, அதாவது முன்னூற்றி அறுபத்தி நாலு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் கடைன்னு சொல்லலாம். அதாவது வந்து நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விடிய எயிட் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னு சொன்னா இரவு எட்டு மணி மட்டும், அதாவது வாரத்துல ஏழு நாட்களும் வந்து எந்த லீவோ எந்த இதோன்னு சொல்லாம முழு நாளும் திறக்கப்படும். அதாவது நீங்க போயாடையில வந்து ஈஸியா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி வந்து எந்த நாள்ல வந்து எப்ப நீங்க வந்தாலும் இந்த கடையை ஓப்பன் பண்ணி தான் இருக்கும். அதாவது வந்து மார்னிங் வந்து எயிட் தேர்ட்டில இருந்து ஈவினிங் வந்து அதாவது நைட் வந்து எயிட் மட்டும் இந்த கடை திறந்துருக்கும். அதோட வந்து நீங்க தேவைன்னு சொன்னா சில சாமான் வந்து ஆன்லைன்ல நீங்க எடுத்துக்கொள்ளலாம், ஆன்லைன்ல வேண்டிக் கொள்ளலாம். அதாவது வந்து உங்களோட பெப்லாங்கான சைடு போடுங்க, ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் சைட் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. நான் அந்த நம்பர் எல்லாம் நான் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை பார்த்து நீங்க அந்த லிங்கை நீங்க ஈஸியாக கிளிக் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது வந்து லொக்கேஷனை வந்து குயிக்காக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அது வந்து நீங்க ஆன்லைன்ல வந்து நீங்க ஒரு பொருளை நீங்க ஓட பண்றீங்கன்னு சொன்னா, நீங்க நேரா பார்க்க உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொன்னா இங்க வீடியோ கால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க வந்து வாய்ஸ் வந்து நிக்கிறத விட இந்த வந்து கேர்ள் வந்து இங்க இந்த ஷாப்ல வந்து நிக்கிறாங்க. நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து பயப்படாம வந்து கால் பண்ணிட்டு நீங்க வந்து இந்த பொருட்களை வந்து வீடியோ கால்ல வந்து அந்த பொருட்கள் இந்த இதுகளை வந்து டிஸ்கிரிப்ஷனையும் வந்து பார்த்துக்கொண்டு உங்களோட ப- இந்த உங்களோட பிடிச்ச கலர்ஸையும் பார்த்துக்கொண்டு நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து நொதோனுக்கு மட்டும்தான் இப்போ வந்து டெலிவரி செய்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது யாழ்ப்பாணத்துக்கு ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னா நீங்க என்ன பொருள் ஆர்டர் பண்ணாலும் த்ரீ டேஸ்ல உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து அவுட் சைட், அதாவது வந்து நொதர்னுக்கு மட்டும்தான் இப்போ செய்து கொண்டிருக்காங்க. வருங்கால வந்து வெளி வெளி அவுட் சைடுகளும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நொதர்ன்ல வந்து இப்போ செய்யறபடியா வந்து உங்களுக்கு வந்து அது அதை வந்து அவ டெலிவரி பண்ற கொஞ்சம் டிலே இருந்தாலும் வந்து அந்த சரியான டைமுக்கு வந்து உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கும். அதாவது ஜெஃப்னா டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னா த்ரீ டேஸ்ல உங்களுக்கு பொருட்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க பர்ச்சேஸ் பண்ற பொருட்களுக்கு மேலதிகமான விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா அந்த கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட அந்த நம்பர் அதில் நீங்க டிரெக்டாக கண்டாக்ட் பண்ணி அதுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அறிஞ்சு கொண்டு அதுக்கு பிறகு நீங்க பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அதாவது வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வித்தியாசமான ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. நீங்க எப்படியும் நீங்க நேரா போய் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இப்படி இருக்காது. நார்மலா நீங்க மற்ற கடையில போனீங்கன்னு சொன்னா ஒரு சாமான் ஓப்பன் பண்ணி காத்து அது உங்கள்கிட்ட தர்றது தானுங்க பார்த்து கொண்டிருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி எல்லாம் இல்லாமல் வந்து ஒவ்வொரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு வெரைட்டிலேயே வந்து நிறைய இருக்குது. அதால வந்து உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து இங்க கார்ட் சிஸ்டம் எல்லாம் இருக்கிறபடியா நீங்கள் கார்ட்டில் வந்து நீங்க பே பண்ணி கொள்ளலாம் அஹ் சொல்லி அஹ் நிறைய வித்தியாசமானது கடன் அடிப்படையிலையும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லினா அது நீங்க தே- விவரம் வந்து தேவைன்னு சொன்னா நீங்க நிறைய வகையில கண்டாக்ட் பண்ணி நீங்க அறிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்ச நிறைய Kitchen ஐட்டம்ஸ், அதாவது கிச்சனுக்கு தேவையான எலக்ட்ரானிக் ஐட்டம் நிறைய ஐட்டம் இதில் தந்திருக்கிறேன். இன்னும் வந்து நிறைய ஐட்டம் இருக்குது. அதில் வந்து தொடர்ந்து வர பாட்டில் தாரன். அதாவது வந்து இது பார்ட் ஒன்னா இருக்குது, பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு சொல்லி மூன்று பார்ட்டில் நான் இந்த வீடியோக்களை போடுறேன். அஹ் நீங்க அந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிரியோசனமா இருக்குன்னு நம்புறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you.